Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அனைவருக்கும் வணக்கம். மக்களுக்கு இருக்கிற குறைகளை போக்க, மக்களுடைய தேவையறிந்து சேவை செய்ய ungaludan stalin அப்படிங்கிற ஒரு உன்னதமான திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் கடந்த ஜூலை மாதம் பதினஞ்சாம் தேதி தொடங்கி வச்சார். இந்த ungaludan stalin அப்படிங்கிற திட்டத்தின் மூலமாக பத்தாயிரம் முகாம்கள் தமிழ்நாடு முழுக்க நடத்தப்பட்டு நேரடியாக கிராமங்களுக்கே, மக்கள் வாழும் இடங்களுக்கே அதிகாரிகள் சென்று, எப்படி இந்த இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம் அப்படிங்கிற மாதிரி மக்களை தேடி அதிகாரிகள் சென்று மனுக்களை பெற்று அந்த மனுக்களுக்கு நாற்பத்தஞ்சே நாட்கள்ல தீர்வு காணப்படும். எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்கும் இல்லையா? உனக்கு ஆதார் கார்டு வரலையா? ஆதார் கார்டை பேரை மாற்றணுமா? பட்டா வேணுமா? சிட்டா வேணுமா? அடங்கல் வேணுமா? மடங்கல் வேணுமா? உனக்கு வந்து இ பா பாஸ் வேணுமா? வேளாண் இடுபொருள் பிரச்சனையா? உன் வீட்டில் மின்சார பிரச்சனையா? உனக்கு வந்து மகளிர் உரிமை தொகை வரலையா? என்ன பிரச்சனை சொல்லு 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 சொல்லு, மனுவை குடு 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 குடுன்னு ஐயா ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான டீம் வந்து கலெக்டர், மாவட்ட ஆட்சியர், தாசில்தார், ஆர்ஐ, விஏ ஒன்று துரிதமாக வேலை பார்த்து ஒவ்வொரு கிராமங்கள்லையும் வந்து சுழற்சி முறையில் அவங்க ம முகாம்களை நடத்தி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மனுக்களை பெற்றாங்க. பெற்றதாக தமிழ்நாடு அரசும் ப்ரௌடாக அறிவிச்சது. இப்போ அந்த மனுக்கள் மீது தீர்வு கண்டிருப்பாங்களே, திமுக ஆட்சியாச்சே, ஆகட சொல்றதத்தா செய்வ, செய்வதத்தா சொல்லுவ அப்படின்னு சொல்ற கருணாநிதி மகளுடைய ஆட்சியாச்சே, எல்லாத்தையும் பண்ணியிருப்பாங்களே அப்படின்னு பார்த்தா மனுக்களை போகிறதையும் சாக்கடையில் போட்டு வச்சிருக்காங்க.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு தேதிகளில் திருப்புவனம், மடப்புரம், ஏனாதி, கீழ்முடிக்கரை, கீழடி இந்த பகுதிகளில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் முகாம் நடத்தப்பட்டிருக்கு. எந்த முகாம்? ungaludan stalin முகாம். இதில் பெறப்பட்ட இந்த வீட்டு பட்டா வாங்குதல், அப்புறம் பட்டா மாற்றம், வாரிசு சான்றிதழ், இறப்பு பிறப்பு சான்றிதழ், இப்படி பல்வேறு சான்றிதழுக்கான முகா மனுக்களை பெற்றிருக்காங்க. இந்த மனுக்களில் விஏஓ கையெழுத்து இருக்கு, ஆர்ஐ கையெழுத்து இருக்கு, தாசில்தார் கையெழுத்து இருக்கு. அப்படின்னா அவங்களாம் என்ன பண்ணிருக்காங்க? அதை ஃபார்வர்ட் பண்ணிருக்காங்க. அப்போ தாசில்தார் அலுவலகத்திலிருந்து எங்கே போனோம்? மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு போனோம். மாவட்ட ஆட்சியர் அப்ரூவல் கொடுத்த உடனே துறை சார்ந்த அதிகாரிகளுடைய பார்வைக்கு அனுப்பப்பட்டு உடனடியாக அவங்களுக்கு என்ன கோரிக்கை வச்சிருக்காங்களோ அது நிறைவேற்றப்படணும். இப்போ இந்த மனுக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு போறதுக்கு பதிலாக திருப்புவனத்தில் ஓடக்கூடிய வைகையினுடைய கிளை நதியில சாக்கடை மாதிரி இருக்கு. வைகையே சாக்கடை ஆக்கிட்டாங்க. அந்த சாக்கடைக்குள்ள மூட்டை மூட்டையா ஏதோ ரெண்டு தாள் பறந்து வந்துச்சுங்க. தாசில்தார் அலுவலகத்திலேருந்து கா காற்று வேகமாக வீசும்போது ஃபேன் காற்றுல ரெண்டு ஸ்லிப் ஸ்லிப் அப்படி பறந்து வந்து, இந்த இந்தியன் படத்தில் எடுத்த உடனே அப்படி ஒரு பேப்பர் பறந்து வரும்ல, அது மாதிரி பறந்து வெளி வந்து அது விழுந்துருச்சு அப்படின்னா கூட பரவாயில்ல. ஏதோ எலி கிளி கடிச்சு போட்டுச்சுங்க.
ஒரு தெருநாய் சொரிநாய் தூக்கி போயிருச்சுங்க, ஒரு குரங்கு வந்து தாசா அலுவலகத்தில் வந்து களவாண்டு போயிருச்சுங்க அப்படின்னு கூட பரவாயில்ல. ஒரு ரெண்டு பேப்பர் மூணு பேப்பர் இல்லை எவனோ ஒருத்தன் பேப்பரை பையில கொண்டு போகும்போது உருவி கீழே விழுந்துருச்சு, அது ஓடைக்குள்ள விழுந்துச்சு, அது ஒரு பிரச்சனையா அப்படின்னு கேட்கலாம். ஒரு மூட்டை ஒட்டுமொத்தமாக அந்த முகாமில் வாங்கின ஒரு ஒரு மூட்டையே கிடக்கு. இப்போ அந்த அதிகாரி யாருங்கிறத நாங்கள் கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கோம். விஏஓ கையெழுத்து போட்டிருக்காரு, ஆர்ஐ கையெழுத்து போட்டிருக்காரு, தாசில்தார் கையெழுத்து போட்டிருக்காரு. மூணு பேரும் கையெழுத்து போட்ட பேப்பரு தாசில்தார் அலுவலகத்தில் இருக்க வேண்டிய தாசில்தார் அலுவலகத்தில் இருக்க வேண்டிய ஒரு கோரிக்கை மனு எப்படி ஆத்துக்குள்ள வந்துச்சு, சாக்கடைகள் வந்துச்சு, ஆரஞ்சு கூட சாக்கடை தான், வைகை சாக்கடைகள் வந்துச்சு.
என் பேர் கார்த்தி. நான் வடகரையில் இருக்கோம். திருப்புவனம் மடப்புரம் பஞ்சாயத்து வடகரையில் இருக்கோம். ஆற்றுக்கு கீழே எப்பயும் சும்மா நடந்து வருவோம். நடந்து வரும்போது இங்கே உள்ள பேப்பர் மாதிரி கிடந்துச்சு. பள்ளிக்கூடம் பக்கத்துலேயே பாய்ஸ் ஸ்கூல் இருக்குது. அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்க பையங்க வந்து பேப்பர் எதுவும் போட்டு போயிருக்காங்களான்னு எடுத்து பார்த்தோம். பார்த்தா அதில் பூரா உங்களது ஸ்டாலின் திட்டம் இருபத்தொன்னாந்தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி நடத்தின முகாமோட பேப்பராக இருந்துச்சு, டாக்குமெண்ட்டாக. அதை உள்ளே விரிச்சு பார்க்கும்போது அதிகாரிகள் பூரா சைன் பண்ணி தாலுகா ஆஃபீஸுக்கு அனுப்புனதாக இருந்துச்சு. அதுவும் திருப்புவனம் ஒன்றியத்துக்கு உட்பட்டதாக இருந்துச்சு. அதை எடுத்து பார்த்துட்டு அப்புறம் தெரிஞ்ச ஒரு ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணோம். அவர் தான் இப்போ வந்து எல்லா பற்றியும் வர சொன்னார்.
இங்க மட்டும்தான் இப்படி குப்பையில தூக்கி போடப்பட்டிருக்கா? தமிழ்நாடு முழுக்க இப்படி குப்பையில தூக்கி போடப்பட்டிருக்கா? அப்ப உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி நீங்க மனுக்களை வாங்கியது மக்களை ஏமாற்றவா, மக்களுக்கு உண்மையிலே தீர்வை காணவா? மக்களுக்கு உண்மையிலே தீர்வை இந்த அரசு கண்டிருக்கும்னா எதுக்கு உங்களுடன் ஸ்டாலின்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மே மாசம் ஏழாம் தேதி திமுக ஆட்சிக்கு வருது. திமுக ஆட்சிக்கு வந்து இன்றோடு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோடு சேர்த்து ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறு நாட்கள் ஆகுது. கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு மாதங்களுக்கு மேலாகுது. இந்த ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறு நாளா புடுங்க முடியாததை இனி புடுங்க போறாங்களாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஜனவரி மாசம் நினைக்கிறேன், இதே மாதிரி இப்ப இப்படி உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு கோரிக்கை மனுக்களை பெற்று பட்டா சிட்டா, இந்த வீடு மாற்றுதல், முதியோர் உதவித்தொகை, இதெல்லாம் எந்த கோரிக்கை வந்தாலும், அதாவது உள்ளாட்சிகளில் வந்து பதினஞ்சு துறைகள் நாற்பத்தைந்து சேவைகள், நகராட்சியில் பதிமூணு துறைகள் நாற்பத்தி மூணு சேவைகள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி மாதம் அப்படியே கட் பண்ணி போனோம்னா ஒரு பெட்டி, ஸ்டாலின் ஐயா படம் போட்ட பெட்டி, உங்கள் தொகுதியில் ஸ்டாலின். இப்போ உங்களுடன் ஸ்டாலின், அப்போ உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு பெட்டியோட வருவார். இந்த எம்எல்எம் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்கன்னா ஒரு பெட்டி கொண்டு வருவாங்க, இந்த ஆம்வே அந்த மாதிரிலாம் பெட்டியை கொண்டு வந்து டைமண்டு, கோல்டன், சில்வர் அப்படிம்பாங்க. இந்த வெளி நிற்குத இந்த பிஎம்டபிள்யூ கார் எப்படி வந்துச்சு? சைக்கிளில் வந்துக்கிட்டு இருந்தேன், இப்போ பிஎம்டபிள்யூ காரில் வந்துக்கிட்டு இருக்கேன். சதுரங்க வட்டியில் பேசணும்னு ஒரு பொண்ணு அது மாதிரியே பேசினாப்புல. பேசி இந்த பெட்டியை வச்சு, இந்த பெட்டியை சும்மா வைக்க போகிறது இல்லை. இந்த பெட்டியில் பார்த்தீங்கன்னா இந்த மனுக்களை பூரா வாங்கி போட்டு போட்டு அப்புறம் பூட்டு போட்டு போட்டு அப்புறம் சீல் வச்சு வச்சு அப்படின்னு என்ன பண்ணுவோம், தலைமைச் செயலகத்தை கொண்டு வச்சிருவோம். நான் ஆட்சிக்கு வந்த உடனே பொறுப்பு அதிகாரிகிட்ட ஒப்படைக்கப்பட்டு நூறு நாட்கள், எந்த நூறு நாட்கள்ல? மே ஏழு ஆட்சிக்கு, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், இந்த ஆகஸ்டோட ஜூ மூணு மாதம் நூறு நாள் முடியுது. அந்த ஆகஸ்டுக்குள்ள நான் இந்த மனுக்களை பூராத்தையும் பெற்ற மனுக்களுடைய கோரிக்கைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றப்படும். அப்போ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்டோடையே அந்த நூறு நாட்களில் வாங்கப்பட்ட அத்தனை மனுக்களுக்குமான தேவைகள் செஞ்சு கொடுக்கப்படும்னு சொன்னீங்களே, அப்போ வாங்கின மனுக்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டுச்சா? நிறைவேற்றப்பட்டுச்சுன்னா இப்போ எதுக்கு உங்களுக்கு புதுசாக கோரிக்கை வைக்க போறான்?
மே ரெண்டாம் தேதி உறுதியா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சிக்கு வரப்போகிறது. அதிலே எந்த விவாதத்திற்கும் இடமில்லை. ஆக ஆட்சி அமைந்ததற்கு பிறகு அடுத்த நாள் இந்த பெட்டிகள் எல்லாம் திறக்கப்படும். திறக்கப்பட்டு தமிழக மக்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நூறு நாட்களுக்குள்ள நூறு நாட்களுக்குள்ள நிச்சயமாக நிறைவேற்றப்படும் என்ற உறுதிமொழியை நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆக ஊடகங்களின் வாயிலாக இப்பொழுது மீண்டும் தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த மனுக்களை தந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் மீண்டும் அந்த உறுதிமொழியை இந்த நிகழ்ச்சி மூலமாக நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன்.
இப்போ அந்த பெட்டி எங்க? முதல்ல அந்த ஒரு பெட்டியில் வாங்கினீங்க இல்லையா, ஒரு பெரிய ட்ரங்க் பெட்டி மாதிரி, அந்த பெட்டி எங்க? அந்த பெட்டியை தான் கொலவெறியாக நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த பெட்டியை இந்த தேர்தலுக்குள்ள கண்டுபிடிச்சிருவோம். இந்த தேர்தல் பரப்புரையில் ஐயா கொண்டு போய் வச்சு ஒரு பெட்டி இருக்கல, அந்த பெட்டியை நாங்கள் கொண்டு வர போகிறோம். கொண்டு வந்து ஒவ்வொரு மேடையில வச்சு என்னென்ன மனுக்கள் உள்ள கிடந்துச்சு, என்னென்ன ஐயா பண்ணாருங்கிறத சீலை உடைச்சி, எப்படி இவங்க செங்கலை தூக்கிட்டு இருந்தாங்களோ அப்படி இந்த பெட்டியை தூக்கிட்டு வரணும். இப்போ அந்த பெட்டி எப்படி காணாமல் போச்சோ அது போல தான் இன்னைக்கு உங்களுடன் ஸ்டாலின், அது உங்கள் தொகுதியில் ஸ்டாலின், இது உங்களுடன் ஸ்டாலின். கொஞ்சம் லைட்டாக பேரை மட்டும் மாற்றி போடுறா போடுவாங்க இல்லை, இந்த பக்கோ முண்டாத்திரி, முந்திரி பக்கோடாக்கு பக்கா முண்டாத்திரிங்கிற மாதிரி, கோவ திரிமுண்டா அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து இது என்னது, இது உங்கள் தொகுதியில் ஸ்டாலின், இது உங்களுடன் ஸ்டாலின். அதுவும் குப்பைக்கு போயிடுச்சு, இதுவும் குப்பைக்கு போயிடுச்சு. இடையில இந்த ரெண்டுக்கு நடுவில் இன்னொரு வேலை பார்த்தாங்க, நீட்டை நீக்கக்கூடிய ரகசியம் எங்க கிட்ட தான் இருக்குன்னு சொல்லி மரியாதைக்குரிய சின்னவர் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு மேடையிலும் பேசினார். மானரோசம் இருந்தால் தான் நீட்டை நீக்க முடியும், அது ரகசியம் எங்க கிட்ட தான் இருக்குன்னாரு. கடைசியில் பார்த்தா அந்த நீட்டை நீக்குவதற்கு தமிழ்நாடு முழுமைக்குடைய இளைஞர்கள், திமுகவோட இளைஞரணி உறுப்பினர்கள், திமுகவோட ஊர உடன்பிறப்புகள் எல்லாரும் சேர்ந்து கையெழுத்து போடுங்கன்னு சொல்லி ஒரு பழைய மஞ்சள் அட்டை, ஒரு இந்த கார்டு போடுவோம் இல்லையா, அந்த கார்டில் கையெழுத்து வாங்கினாங்க. நீட்டு எதிர்ப்பு இயக்கம் அப்படின்னு எண்பத்தஞ்சு லட்சம் கையெழுத்து. இந்த கையெழுத்தை வாங்கி என்ன பண்ண போறாங்க? ஜனாதிபதிக்கு அனுப்புவாங்க போல இருக்கு, இல்லை உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு அனுப்புவாங்க போல. அனுப்பி பெரிய ஒரு பெரிய கேம்பெயின் பண்ணி இந்தியா முழுக்க பெரிய கிளர்ச்சி ஏற்படுத்த போறார் போல இருக்கு சின்னவர் அப்படின்னு பார்த்தா, சேலத்தில் நடந்த இளைஞரணி மாநாட்டில் அந்த அட்டையை பூரா வரிசையாக எங்கே வச்சாங்க தெரியுமில்ல? ஒரு பாக்ஸ் கட்டி கண்ணாடி வச்சு உள்ளே வச்சுட்டாங்க. பொதுவாக இந்த மாதிரி கண்ணாடிக்குள்ளே எதை வைப்பாங்கன்னா பாதுகாத்து பத்திரப்படுத்த வேண்டிய பொருளை வைப்பாங்க. இப்போ வந்து இது பழைய காலத்து செம்பு நாணயம்ங்க அப்படின்னு கண்ணாடிக்குள்ள வைப்பாங்க. இது அந்த காலத்தில் வந்து அம்பேத்கர் பயன்படுத்தின கண்ணாடி அப்படின்னு ஒன்று வைப்பாங்க. காமராஜர் பயன்படுத்திய செருப்பு அப்படின்னு கண்ணாடிக்குள்ள வைப்பாங்க. இது முத்துராமலிங்க தேவர் பயன்படுத்திய புத்தகம்னு செருப்புல வைப்பாங்க, அப்படி ஒரு கண்ணாடியில் வைப்பாங்க. அது மாதிரி கையெழுத்து இயக்கம் நடத்தி அதை கொண்டு போய் கண்ணாடி பேடைக்குள்ள வச்சுட்டாங்க. சரி வச்சாங்களே, அது ஒரு பத்து இருபது வச்சுட்டு மீதி எங்கடான்னு பார்த்தா மாநாடு முடிது அம்புட்டும் கீழே கிடக்கு. அவன் போண்டா பஜ்ஜி, மாநாட்டுக்கு வந்தவன் பொறி கடலை கடலை அவன் வியாபாரம் பார்த்துட்டு உட்காந்துருக்கான். இதுக்கு எதுக்கு மனு வாங்குறீங்க? இதுக்கு எதுக்கு கையெழுத்து இயக்கம் நடத்துறீங்க? எப்படி இவருடைய இது எல்லாமே இவருடைய நாடகம். இது எல்லாமே ஒரு கேம்பெயின் பண்ணி மக்கள்கிட்ட வாக்கை பறிக்கக்கூடிய ஒரு திட்டம். அப்போ உங்கள் தொகுதியின் ஸ்டாலின், ungaludan stalin, இது எல்லாமே ஏமாற்றுக்காக தான் இவர்கள் செய்கிறார்களா அப்படிங்கிறது இந்த திருப்புவனத்தில் நடந்த இந்த மனுக்கள் மூலமாக வெளிவந்திருக்கிறது. ஒரு வெளிப்படையான கேள்வி ஒன்று இருக்கு. ஒவ்வொரு ஊர்லையும் தமிழ்நாடு முழுக்க பன்னிரெண்டாயிரம் கிராமங்களுக்கு மேலே இருக்கு. எல்லா ஊர்லையும் கிராம நிர்வாக அலுவலர் இருக்காங்க, அவங்களுக்கு உதவியாளர் இருக்காங்க. அதுக்கு மேலே ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்ல அதிகாரிகள் இருக்காங்க, தாசில்தார் இருக்காங்க, கோட்டாட்சியர் வட்டாட்சியர்கள் இருக்காங்க, அப்புறம் வந்து மாவட்ட ஆட்சியர் இருக்காங்க, மாவட்ட சப் கலெக்டர்ஸ் இருக்காங்க, இவ்வளோ பேர் இருக்காங்க. எல்லா மாவட்ட ஆட்சியர் திங்கக்கிழமை மனு வாங்குறாரு, வார வாரம் திங்கக்கிழமை மனு வாங்குறாரு. மற்ற நாட்களையும் மாவட்ட ஆட்சியர் சந்தித்து மனு கொடுக்கலாம். தாசில்தாரை எப்போ வேணாலும் போய் மகன் மனு கொடுக்கலாம். கோட்டாட்சியர் வட்டாட்சியர் இந்த எல்லாரையும் போய் மனு கொடுக்கலாம் இல்லையா? கிராம நிர்வாக அலுவலர்கள் ஒவ்வொரு ஊர்லேயும் போய் அவங்க வந்து போய் நம்ம மனு கொடுக்கலாம். அப்புறம் தனியாக கேம்ப்பு? எல்லா ஊர்லேயும் தான் கடையை விரிச்சு போட்டு உட்கார்ந்துருக்காங்களே அதிகாரிகள். எல்லா அலுவலகங்களும் மக்களுக்காக தான் செயல்படுது. டென் டு சிக்ஸ் எல்லா அலுவலகமும் செயல்படுதா செயல்படலையா? எல்லா அலுவலகமும் திறந்திருக்கா திறந்திருக்கலையா? எல்லா அலுவலகமும் திறந்திருக்கும் போது மக்கள் இருக்கிற இடங்கள்லே அலுவலகங்கள் இருக்கும்போது தனியாக எதற்காக ஒரு கேம்ப்பு? நாலு வருஷமாக நீங்க ஒழுங்காக செயல்பட்டிருந்தா, அதிகாரிகள் சரியாக இயங்கியிருந்தா நீங்க தனியாக முகாம் நடத்த வேண்டிய அவசியமே இல்லையே. நீங்க தனியாக முகாம் நடத்தி அந்த மனுக்களை மொத்தமாக வாங்கி கியூல மக்களை நிற்க வச்சு ஒவ்வொரு ஊர்லையும் அதிகாரிகள் போய் நின்று அதிகாரியுடைய வேலையும் கெடுத்து மக்களுடைய நேரத்தையும் கெடுத்து அந்த மனுக்களை வாங்கி கொண்டு வந்து குப்பையில போடுறதுக்கு எதற்காக மனுக்களை வாங்குறீங்க? யாரை ஏமாத்த வாங்குறீங்க? முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் சொல்லி வள்ளுவர் பாடிட்டு போய் ஈராயிரம் வருஷமாச்சு. மக்களுடைய குறைகளை அறிந்து சரியான நீதியை கொடுத்து ஆட்சி செய்கிற மன்னவன் தான் மக்களுக்கு இறை என கொண்டாடப்படுவாங்க, மக்கள் போற்று மன்னனாக இருப்பாங்கன்றாங்க. நீங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியும் மனு வாங்குனீங்க, அதை நிறைவேற்றலை.
ஆட்சிக்கு வந்த பிறகு மக்களுக்கு என்ன தேவைன்னு தெரிஞ்சு அதை செயல்படுத்தியிருந்தா இப்போ வாங்க வேண்டிய தேவை இருந்திருக்காது. இப்போ வாங்கினீங்களே அதையாவது செய்வீங்கன்னு பார்த்தா இல்லை. அதிகாரிகளை முடுக்கி விட்டு அதிகாரிகளுக்கு அதிக வேலைப்பளுவை கொடுத்து அவங்கள பரபரப்பாக டென்ஷனாக வேலை பார்க்க ஒன்லி வாட்ஸ்அப். எப்படி இன்னைக்கு வந்து பல்வேறு நிறுவனங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஊரில் போய் நீ வேலை செஞ்சிருக்கான்னு பார்க்குறக்கா அந்த காலையில் அந்த ஊரில் போய் பத்து மணிக்கு லாகின் ஒரு ஃபோட்டோ அந்த ஊரில் போயிட்டு கூகுளில் ஜிபிஎஸ்ல ஒரு லாகின் பண்ணிடுறது கோயம்புத்தூரில் இருக்குன்னு. அதுக்கப்புறம் அவன் சித்தி வீட்டுக்கு போகிறான்னா பெரியாத்த வீட்டுக்கு போகிறான்னு தெரியாது. ஆனால் காலையில் கோயம்புத்தூர் லாகின் ஆயிருக்கு. திருப்பி ஈவினிங் சாயந்தரம் ஆறு மணிக்கு கோயம்புத்தூர்லேருந்து வெளியாயிருக்கு, ஈரோடு பக்கத்தில் ஒரு லாகின் முடிஞ்சிச்சு. அவன் ஈரோடு ப லாட்ஜில் படுத்து தூங்கிட்டு இருப்பார். அதே மாதிரி இந்த அரசு என்ன பண்ணுது, ஒரு இடத்துல என்ன நடந்திருக்கு இன்னைக்கு, அப்போ இன்னைக்கு அறநூறு மனுக்கள் பெறப்பட்டது வாட்ஸ்அப்பில் செய்தி. அவர் ஒரு அறநூறு போடுவார், அது அப்படியே சேர்ந்து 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 இன்னொரு பெரிய அதிகாரிக்கு வரும். அவர் ஒரு பத்தாயிரம் போடுவார் மாவட்ட ஆட்சியருக்கு. மாவட்ட ஆட்சியர் தலைமைச் செயலருக்கு ரிப்போர்ட்டு, தலைமைச் செயலகம் ஐயாவை கொண்டு போய் ஐயா ஒரு லட்சம் மனு வாங்கியாச்சியா, சூப்பர், வா, ஃபென்டாஸ்டிக், லவ்லி, முடிஞ்சுது, படுத்துருவாங்க. இங்கே கீழே மனு மட்டும் தான் வாங்கியிருப்பாங்க, எதுவும் செயல்படுறதில்லை. நாற்பத்தாறு துறைகள், ஐம்பத்தாறு துறைகள், ஐம்பத்தாறு சேவைகள், அறுபது சேவைகள், எல்லா சேவைகளும் இருந்து நீங்கள் என்ன செஞ்சிருக்கீங்க? ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தாறு நாள் ஆச்சுங்க. ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தாறு பொன்னான நாட்கள். இந்த நாட்களை தமிழ்நாட்டை சொர்க்கமாக மாற்றிருக்கலாம். ஏதாவது ஒரு ஏரி குளத்தை தூர்வாரிக்கீங்களா? பட்டா சிட்டா மட்டா ஏதாவது ஏரி குளம் தூர்வாரப்பட்டிருக்கா? புதிய ஏரிகள் உருவாக்கப்பட்டிருக்கா? ஏதாவது கம்மாக்கரைகள் தூர்வாரப்பட்டிருக்கா? ஏதாவது ஆற்றினுடைய கரைகள் தூர்வாரப்பட்டிருக்கா? ஏதாவது ஆறு சரி செய்யப்பட்டிருக்கிறதா? ஏதாவது புதிய நீர்நிலைகள் உருவாக்கப்பட்டிருக்குதா? புதிய விவசாய நிலங்கள் உருவாக்கப்பட்டிருக்கா? என்ன பண்ணியிருக்கீங்க? மின்சாரத்தில் ஏதாவது புதிய சாதனைகள் படுத்திருக்கீங்களா? மின்சாரத்துறையை டெவலப் பண்ணுறதுக்கு புதிய காத்தாடி கொண்டு வந்திருக்கோம், புதிய நீர் மின்சாரம் கொண்டு வந்திருக்கோம், புதிய வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து சூரிய ஒளி மின்சாரம் கொண்டு வந்திருக்கோம். அதனால மின் தேவை வந்து இனி எவ்வளவு இருந்தாலும் அந்த சே தேவையை சேவையை பூர்த்தி செய்கிற அளவுக்கு மின்சாரத்துறையை வளர்த்துருக்கிறோம். சொல்ல முடியுமா? புதிய பள்ளிக்கூடங்கள் பத்தாயிரம் பள்ளிக்கூடங்கள் கட்டியிருக்கிறோம். இரநூறு பள்ளியை மூடிட்டாங்க. கேட்டால் அந்த இரநூறு பள்ளிக்கூட சரௌண்டிங்கில் அஞ்சாம் அஞ்சு வயசு பிள்ளை யாருமே இல்லை. என்ன சொல்ல வர்றாங்க? கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானை ஏறி வைகுண்டம் போனான். இப்ப ஐயா எங்க போறாரு? ஐரோப்பாவுக்கு போறாரு. ஏற்கனவே அமெரிக்காவுக்கு போனாரு, ஏற்கனவே வந்து சிங்கப்பூர் போனாரு, ஏற்கனவே அரபு நாடுகளுக்கு போனாரு. அங்கெல்லாம் தொழில் முனைவர்களை ஈட்டு கொண்டு வந்துட்டீங்களா? ஆட்சிக்கு வந்தா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் அரசு காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் ஐயா ஸ்டாலின் அவருடைய கோரிக்கை. என்னாச்சு? இப்போ அதை பத்தி எந்த விதமான கவலையும் படாம நாங்க ஏற்கனவே சொன்ன வாக்குறுதி அத்தனையும் நிறைவேற்றிட்ட மாதிரியே இப்போ ஐரோப்பாக்கு தனிப்பட்ட முறையில் நீங்க நல்லா போயிட்டு வாங்க, டூர் போங்க, ஜெர்மனி போங்க, சுத்தி பாருங்க, என்ஜாய் பண்ணிட்டு வாங்க, மாட்டுக்கிறது இல்லை. ஆனா அரசு செலவில் போற நீங்க எதுக்காக போறீங்க? ஏற்கனவே போன போது என்ன அந்த துறை அந்த ஏற்கனவே சொன்ன நிறுவனங்கள்லாம் தமிழ்நாட்டில் வந்துருச்சா? அதன் மூலமாக தமிழருக்கு வேலைவாய்ப்பு கிடைத்திருக்கிறதா? எதுவும் தெரியல. இப்படி எல்லாமே உருட்டாகத்தான் மாறி இருக்கிற காரணம் என்னன்னா, இந்த ஆட்சி முதலமைச்சரின் ஆட்சி அல்ல, அதிகாரிகளின் ஆட்சி. அதிகாரிகள் சொல்வதுதான் புள்ளி விவரம், அதிகாரிகள் சொல்வதுதான் செய்தி. அதனால தான் இப்படி அதிகாரிகள்கிட்ட கையில் கொடுத்ததுனால தான் இப்போ குப்பையில் கிடக்குது மக்களுடைய மனு. முதலமைச்சர் இந்த மாதிரி குப்பையில் கிடந்து தெரிஞ்சா நம்மளை கொன்றுவாருங்கிற பயம் இருந்தா, தூக்கிடுவாருங்கிற பயம் இருந்தா குப்பைக்கு போயிருக்குமா?
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.